எப்படி இருக்கீங்க? நம்ம நினச்ச இடத்துக்கு பிரயாணம் செய்கிறதெல்லாம் இப்போ சுலபமாகிடுச்சு. ஜிபிஎஸ்ல நீங்கள் எங்கே போகணும்னு போட்டிங்கன்னா அது உங்களுக்கு கரெக்டான வழியை காட்டும். ஆனால் ஹோட்டலுக்கு போகலாமா, பார்க்குக்கு போகலாமா, வேணாம் வேணாம் படம் பார்க்க போகலாம் இப்படின்னு உங்களுக்கே குழப்பமாக இருந்தால் உங்கள் ஜிபிஎஸ் என்ன பண்ணும்? எந்த இடத்துக்கு போகணும்னு தீர்மானம் பண்ணிட்டு ஜிபிஎஸ்ஸை ஆன் பண்ணுறோம். அது கண்டிப்பாக கரெக்டான வழியை காட்டும்னு சந்தேகம் இல்லாமல் நம்புகிறோம். நமக்குள்ளேயும் சக்தி வாய்ந்த ஜிபிஎஸ் ஒன்று இருக்குது. நமக்கு வாழ்க்கையில் என்ன வேணும்னு தெளிவாக தெரிஞ்சால் நம்மளோட ஆழ்மனம் அதற்கான வழியை நிச்சயமாக காட்டும். ஆனால் பல நேரங்களில் நமக்கு என்ன வேணும்னே நமக்கு தெரியறதில்ல. அப்படியே தெரிஞ்சாலும் அது நடக்கும், நம்மளால் சாதிக்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையும் இருக்கிறதில்ல. நமக்கே தெளிவில்லாத போது நம்ம ஆழ்மனம் நமக்கு எப்படி உதவி செய்ய முடியும்? நம்மளோட இலக்கை நாம் எப்படி அடைய முடியும்? தன்னம்பிக்கையும் தெளிவும் நடக்கும்ன்ற நம்பிக்கையும் இருந்தால் உங்கள் ஆழ்மனம் அதற்கான வழியை காட்டும். உங்கள் இலக்கை நீங்கள் நிச்சயம் அடைவீங்க. என்ன, உங்கள் ஜிபிஎஸ்ஸை இயக்க நீங்கள் தயாரா? அடுத்த தடவை உங்களை பார்க்குற வரைக்கும் சிரிச்சுக்கிட்டே இருங்க. எதிர்காலம் நல்லதாகவே அமையும். நிகழ்காலத்திற்கு நன்றியுடன் divine contracts.